வணக்கம். நீங்கள் இணைந்து கொண்டிருப்பது ஈழத்தின் முக்கிய செய்திகளுடன். முதலில் தலைப்புச் செய்திகள். இஷார தப்பிச் சென்ற படகை செலுத்திய யாழ் இளைஞன் அதிரடியாக கைது. தங்கத்தின் விலையில் ஏற்பட்ட மாற்றம். 2 கோடி ரூபாய்க்கும் அதிகமான பணத்துடன் பெண் உள்ளிட்ட 8 பேர் கைது. யாழ் பருத்தித்துறையில் வெடித்த போராட்டம். இந்தியாவில் அதிகாலையில் ஏற்பட்ட கோர விபத்து, 25 பேர் உயிரிழப்பு. புதிய கல்வி சீர்திருத்தங்கள், கல்வி அமைச்சு வெளியிட்டுள்ள திடீர் அறிவிப்பு. 2 தேங்காய்களுக்காக மரண தண்டனை விதித்த இலங்கையின் நீதிபதி. தொடர்பென விரிவான செய்திகள். கனேமுல்ல சஞ்சீவ கொலையுடன் தொடர்புடைய முக்கிய சந்தேக நபரான இஷார செவந்தி இந்தியாவுக்கு தப்பிச் செல்வதற்கு பயன்படுத்தப்பட்ட படகை செலுத்திய இளைஞன் கைது செய்யப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த நிலையில் யாழ்ப்பாணத்தை சேர்ந்த 26 வயதான இளைஞன் ஒருவனே கைது செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் குறிப்பிட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட இளைஞனை கொழும்புக்கு அழைத்து வர நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகின்றது. படகின் உதவியாளராக செயற்பட்ட மற்றொருவரை தேடி விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் கனேமுல்ல சஞ்சீவ கொலை செய்யப்பட்டதன் பின்னர் இஷார செவந்தி நாட்டில் தலைமறைவாக இருக்க உதவியமை தொடர்பில் இதுவரை 10 பேருக்கும் மேற்பட்ட சந்தேக நபர்களை கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவினர் கைது செய்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் கடந்த சில மாதங்களாக தங்கத்தின் விலையானது சற்று ஏற்ற இறக்கத்துடன் காணப்படுகின்றது. அந்த வகையில் தொடர்ச்சியாக அதிகரித்த தங்கத்தின் விலையானது கடந்த சில நாட்களாக மீண்டும் குறைவடைந்துள்ளதாக கொழும்பு செட்டியார் தெரு சந்தை தரவுகள் குறிப்பிடுகின்றன. ஒரு வாரத்தில் தங்கத்தின் விலையானது 77,000 ரூபாய் குறைவடைந்துள்ளது. இதன் அடிப்படையில் இன்றைய நிலவரப்பின்படி ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலையானது 12,50,963 ரூபாவாக காணப்படுகின்றது. அத்தோடு 24 கேரட் தங்கம் கிராம் ஒன்றின் விலை 44,130 ரூபாவாகவும், 24 கேரட் தங்கம் பவுன் ஒன்றின் விலையானது 3,53,050 ரூபாவாகவும் காணப்படுகின்ற அதேவேளை 22 கேரட் தங்கம் கிராம் ஒன்றின் விலையானது 40,460 ரூபாவாகவும், 22 கேரட் தங்கம் பவுன் ஒன்றின் விலை 3,23,650 ரூபாவாகவும் விற்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. கொழும்பு புறக்கோட்டை பகுதியிலுள்ள ஒரு தனியார் நிறுவனத்துக்கு சொந்தமான 2 கோடி ரூபாவுக்கும் அதிகமான தொகையை அபகரித்த பெண் ஒருவர் உட்பட 8 சந்தேக நபர்களை காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். குறித்த நிறுவனத்தின் ஊழியர் ஒருவர் வங்கியில் வைப்பிலிடுவதற்காக எடுத்துச் சென்ற போது கொள்ளையிடப்பட்டதாக நம்பும்படி திட்டமிட்டு அந்த பணத்தை சந்தேக நபருக்கு வழங்கியுள்ளார். இந்த நிலையில் களனி பிரிவு குற்றத்தடுப்பு பணியகத்தினால் மேற்கொள்ளப்பட்ட சுற்றிவளைப்பின் போதே இந்த குழுவினர் கைது செய்யப்பட்டுள்ளனர். மேலும் தெரியவரும் போது பெலியகொட காவல்துறை பிரிவுக்குட்பட்ட நாரங்கன்மினிய பிரதேசத்தில் சந்தேகத்துக்கிடமான முச்சக்கர வண்டி ஒன்றை களனி பிரிவு குற்றத்தடுப்பு பணியக அதிகாரிகள் குழு சோதனைக்குட்படுத்தியது. இதன்போது முச்சக்கர வண்டியின் பின் இருக்கையில் பயணித்த ஒருவரிடம் இருந்த பைக்குள் 30 லட்சம் ரூபாய் பணம் இருந்துள்ளது. குறித்த பணம் தொடர்பில் சந்தேகம் ஏற்பட்டதை அடுத்து மேலதிக விசாரணைகளுக்காக அந்த சந்தேக நபரையும் முச்சக்கர வண்டியின் சாரதியையும் காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் போதே இந்த பணம் புறக்கோட்டை பகுதியில் உள்ள தனியார் நிறுவன ஊழியர் ஒருவரால் நிறுவனத்துக்கு சொந்தமான பணத்தை வங்கியில் வைப்பிலிடுவதற்கு எடுத்துச் செல்லப்பட்ட போது அது கொள்ளையிடப்பட்டதாக நம்பும்படி திட்டமிட்டு சந்தேக நபருக்கு வழங்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இது தொடர்பிலான மேலதிக விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்ட போது இக்குற்றத்துடன் தொடர்புடைய மேலும் 15 லட்சம் ரூபாயுடன் ஒரு சந்தேக நபரான பெண்ணையும் 2 கோடி ரூபாய் 22,45,000 ரூபாயுடன் மேலும் 5 சந்தேக நபர்களும் கைது செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் பருத்தித்துறை மரக்கறி சந்தையை பழைய இடத்துக்கு மாற்றக்கோரி வர்த்தகர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். பருத்தித்துறை வர்த்தக சங்கத்தினர் மற்றும் மரக்கறி சந்தை வியாபாரிகள் இணைந்து இன்று காலை 8:30 மணியளவில் பருத்தித்துறை நகரில் கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்றை மேற்கொண்டிருந்தனர். நகரின் மையப்பகுதியில் அமைந்திருந்த மரக்கறி சந்தையை மீன் சந்தை வீதியில் புதிதாக கட்டடம் ஒன்றை நிர்மாணித்து அங்கு வியாபாரிகளை பருத்தித்துறை நகரசபை செயலாளர் தலைமையில் மாற்றம் செய்து வைக்கப்பட்டது. ஆனால் புதிய சந்தை கட்டடம் போதிய இடவசதிகளோ அல்லது போக்குவரத்து வசதிகளோ குறைந்தவையாக காணப்படும் நேரத்தில் மழை நேரத்தில் வெள்ளம் தேங்கி நிற்பதாகவும் நகரில் இருந்து மரக்கறி சந்தை தூரம் என்பதால் பொதுமக்கள் சந்தையை நாடுவது குறைவடைந்துள்ளதாகவும் குற்றம் சுமத்தியுள்ளனர். ஆகையால் எமது வியாபார நடவடிக்கைகள் பாதிக்கப்பட்டுள்ளதாக மரக்கறி வியாபாரிகள் பல தடவை போராட்டம் நடாத்தி நகரசபை தவிசாளர் உள்ளிட்டோரிடம் மகஜர்களை கையளித்திருந்தனர். வியாபாரிகளின் கோரிக்கைகளுக்கு அமைய நகரசபை அமர்வின் போது நிபுணர் குழு ஒன்று உருவாக்கப்பட்டு ஆராய்ந்து முடிவெடுப்பதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருந்தது. இதுவரை வியாபாரிகளின் கோரிக்கைகள் நிறைவேற்றப்படாத விடத்து மரக்கறி வியாபாரிகள் மற்றும் வர்த்தகர்கள் இணைந்து இப்போராட்டத்தை இன்று நடத்தி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இந்தியாவில் தனியார் பேருந்து ஒன்று தீப்பிடித்து எரிந்ததில் 25 பேர் உயிரிழந்துள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த விபத்து இன்று அதிகாலை ஆந்திர மாநிலம் கர்னூல் மாவட்டத்தில் உள்ள தேசிய நெடுஞ்சாலையில் சின்னதேகுரு கிராமத்துக்கு அருகே இடம்பெற்றுள்ளது. தனியார் பேருந்து திடீரென தீப்பிடித்து எரிந்ததில் 25 பயணிகள் பலியானதாகவும் 20க்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்துள்ளதாகவும் அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது.
பெங்களூர் நோக்கி சென்று கொண்டிருந்த தனியார் ஆம்னி பேருந்து வெள்ளிக்கிழமை அதிகாலை 3:30 மணியளவில் ஒரு மோட்டார் சைக்கிளில் மோதியதாக தெரிவிக்கப்படுகின்றது. எனினும் மோட்டார் சைக்கிள் பேருந்து கடியில் சென்றதில் பேருந்து தீப்பற்றித்து எரிந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த சம்பவத்தில் சுமார் 42 பேர் இருந்ததாக கூறப்படுகின்றது. அதிகாலை நேரம் என்பதால் பயணிகள் நல்ல உறக்கத்தில் இருந்ததாகவும் இதன் காரணமாகவே இவ்விறப்புகள் ஏற்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. புதிய கல்வி சீர்திருத்தங்கள் தொடர்பான சுற்றறிக்கைகள் மற்றும் வழிகாட்டல்கள் எதிர்காலத்தில் வெளியிடப்பட உள்ளன. 2026ஆம் ஆண்டு முதல் புதிய கல்வி சீர்திருத்தங்களை அறிமுகப்படுத்த அரசாங்கம் தற்போது தேவையான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றது. அதன்படி அடுத்த ஆண்டு முதல் நடைமுறைப்படுத்தவுள்ள தரம் 1 முதல் தரம் 6 வரையான பாட சீர்திருத்தங்களை நடைமுறைப்படுத்துவதற்கான வழிகாட்டல்கள் தொகுப்பை கல்வி அமைச்சு நேற்று வெளியிட்டுள்ளது. புதிய சீர்திருத்தங்களின் கீழ் ஆரம்ப கல்வி 3 கட்டங்களாக நடைமுறைப்படுத்தப்படவுள்ளது. அதாவது 1, 2 முதலாம் பிரதான கட்டடம் மற்றும் 3, 4 இரண்டாம் பிரதான கட்டம், 5 என்று பிரதான கட்டம் என்று பிரிக்கப்படவுள்ளது. 2027ஆம் ஆண்டு முதல் முன்பள்ளிகளுக்காக ஒரே பாடத்திட்டத்தின் கட்டமைப்பு அறிமுகப்படுத்தப்படும் என்று கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சர் பிரதமர் ஹரணி அமரசூரிய குறிப்பிட்டுள்ளார். 2 தேங்காய்களை திருடியதாக கூறப்படும் நபர் ஒருவரை இரும்பு கம்பியால் தாக்குதல் நடத்தி கொலை செய்த நபர் ஒருவருக்கு கோமாகம நீதிமன்றத்தினால் மரண தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. இந்த கொலை குற்றச்சாட்டில் குற்றவாளி என நிரூபிக்கப்பட்ட ரஞ்சித் தர்மசேன என்பவருக்கு கோமாகம உயர்நீதிமன்ற நீதிபதி நவரத்ன மாரசிங்க மரண தண்டனை விதித்துள்ளார். கோமாகம நீதிமன்ற பிரிவுக்குட்பட்ட நியத்தகல பகுதியில் வயலில் இரும்பு கம்பியால் ஒருவர் மீது தாக்குதல் நடத்தி கொலை செய்ததாக குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. சம்பவத்துடன் தொடர்புடைய சாட்சியங்களை தெளிவாக குற்றவாளி அடையாளம் காட்டுகின்றன. சாட்சியங்களின் வாக்குமூலங்கள் விசாரணைகளின் போது எந்தவித முரண்பாடுமின்றி நிரூபிக்கப்பட்டது. இதன் காரணமாக குறித்த நபருக்கு நீதிபதி மரண தண்டனை அறிவித்துள்ளார்.